உங்களை எல்லாரையும் பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். நீங்கள் எல்லாருமே ஆல்ரெடி ஃபோன் பண்ணி கேட்கிங்க, சீக்கிரம் போடுங்க, ரொம்ப வெயிட் பண்ண வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி. ஆல்ரெடி நான் யூடியூப்புக்காக நான் இதை வந்து எடுக்கிறதில்ல, எங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கறத அதை நான் வந்து என்ன செய்தேன், எடுத்து நான் உங்களுக்கு வீடியோவில் போடுவேன். அதாவது அவசரமாக எல்லாத்தையுமே சொல்லி கொடுக்கறத விட ஒன்றை சொல்லி கொடுத்து அவங்க கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அடுத்ததுக்கு போவேன். அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகுது. என்னை நான் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு நான் முயற்சி செய்கிறேன். இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து கேதரிங் பேண்ட்டு எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு சொல்லி கொடுக்கேன். வாங்க, நீங்களும் சேர்ந்து கற்றுக்கிடுவோம். ஓகே,
இப்போ நம்ம இதில் வந்து ரெண்டு மீட்ரு துணி எடுத்திருக்கோம், சரிங்களா? ஃபேண்டுக்கு எப்போவுமே ரெண்டு மீட்ரு துணி தான் தருவாங்க. எல்லாத்துக்குமே நம்ம வந்து நேராக அப்படி மடித்து போடுவோம். மற்ற ஃபேண்டுக்கு, கேதரிங் ஃபேண்டுக்கு எப்படி மடிக்கணும் அப்படின்னா, இந்த இருங்க, இப்படி மடிச்சிட்டுக்காங்க. நேராக மடிச்சிட்டு இந்த கரை பகுதி அந்த பகுதி ஆப்போசிட்டில் இருக்கணும், இந்த மடிப்பாகம் அங்கே இருக்கணும். இதை தூக்கி நேராக என்ன பண்ணால் அப்படி கிராஸில் மடித்து போடணும், சரிங்களா? கிராஸ் மடித்து போடுறதுல தான் இருக்குது. கேதரிங் ஃபேண்டுனா இப்படி மடித்து போடணும். இது நேர் கட்டிங் வராது, நல்லா இழுத்து கொடுக்கும், சரிங்களா? நேர் கட்டிங்னா நேராக அப்படி இழுத்தா நேராக வராது. அதுதான் நேர் கட்டிங்கும் கிராஸ் கட்டிங்கும். இது கிராஸ் கட்டிங். இப்போ இதில் காலுக்கு அஞ்சு ப்ளஸ் ஒன்று ஆறு எடுத்துக்கிடலாம். கேதரிங் ஃபேண்டுக்கு இது கால் அளவு, சரிங்களா? சுற்றளவு ஆறு. கொஞ்சம் நீங்கள் குண்டாக இருக்க ஆட்கள் கூட என்ன செய்யலாம், ஆறு ஆறரை ப்ளஸ் ஒன்று அப்படி எடுத்துக்கிடலாம், சரியா? இது வந்து மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ஒரு இன்ச்சு இப்படி விட்டுக்கிடலாம், சரிங்களா? அவ்வளோதான் இதுக்கு. அதுக்கப்புறம் இதில் இருந்து ஒரு பத்து இன்ச்சு எடுத்துக்கிடுங்க. இது எதுக்குன்னா அந்த கால் சுருக்கு வைக்கிறதுக்கு, சரிங்களா? கீழே சுருக்காக இருக்கும்ல, அதுக்கு ஒரு பத்து இன்ச்சு நேராக ஒரு பத்து இன்ச்சு இதில் என்ன செய்யலாம், கோடு போட்டுக்கிடலாம். அதுதான். அதுக்கப்புறம் வாங்க, இதில் இருந்து அளவு எடுக்கணும். இதில் வந்து ஒரு முப்பது இன்ச்சு, இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது முப்பது ரைட் அளவு. இது வந்து ஒரு நார்மல் கேதரிங்க்கு.
இதுலேருந்து நமக்கு சீட்டு அளவு அந்த பார்த்துக்கலாம். சீட்டு அளவு எவ்வளோ வரும்னா எட்டு ப்ளஸ் ஒன்று ஒம்பது. கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னா பத்து கூட நம்ம என்ன செய்யலாம், வச்சுக்கிடலாம். இதுலேருந்து ஒரு பதினஞ்சு ப்ளஸ் ஒன்று பதினாறு அப்படி கோடு போட்டுக்காங்க. இதில் ஒன்று பதினாறு, இதில் வருது பதினாறு. நேராக இருக்கா? ஓகேவா? கரெக்டாக பத்து இருக்கா? இதில் வரும். இதில் வந்து நம்மளுக்கு வந்து ஒட்டு வரணும். இதை கட் பண்ணி இதில் வச்சிடலாம். சரியா? இப்போ என்னென்னா இதையும் இதையும் ஜாயின் பண்ணணும். இந்த பத்தில் நம்ம கொண்டு விட்டோம்ல, புரியுதா?
ம்.
இந்த பத்தில் நம்ம கொண்டு விட்டோம்ல, இதை அப்படியே என்ன பண்ணலாம், நேரே இதில் கொண்டு ஜாயின் பண்ணிடலாம்.
ம்.
அவ்வளோதான் கேதரிங். இதில் என்ன பண்ணோன்னா நம்ம பட்டிக்கு மேலே துணி எடுக்கணும். அந்த பட்டிக்கு இந்த பீஸை கட் பண்ணி அப்படியே மேலே பட்டிக்கு வச்சிடலாம். இதில் இவ்வளோ தான். இதில் எதுவும் டவுட் இருக்கா? இதில் அஞ்சு ப்ளஸ் ஒன்று ஆறு எடுத்துக்காங்க. அதுலேருந்து ஒரு பத்து இன்ச்சு அளவு எடுத்துக்காங்க. அளவெடுத்து ஒரு கோடு போட்டுக்காங்க பத்துக்கு. இது வந்து அந்த சுருக்கு வைக்கிறதுக்காக வேண்டி பத்து இன்ச்சு. சரியா? இப்போ நேராக ஹைட் வந்து இதுலேருந்து முப்பது இன்ச்சு. சரியா? முப்பது. இதுலேருந்து ஒரு பதினஞ்சு இன்ச்சு நீங்கள் வந்து இந்த சீட்டு சுற்றளவு சுற்றளவு வந்து பதினஞ்சு இன்ச்சு எடுத்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் இந்த சீட்டு இந்த இருக்குல்ல நம்ம ஜாயின் பண்ணோம்ல, அது வந்து ஒம்பது ப்ளஸ் ஒன்று பத்து இன்ச்சு எடுத்துட்டு இந்த இருங்க, இதுலேருந்து பத்து. சரியா? அப்படியே ஒரு கோடு போடுதோம். கோடு போட்டுட்டு இந்த இதில் இருந்து நம்ம பத்து இன்ச்சு இங்கே கொண்டு விட்டோம்ல அந்த கால் சுருக்கு வைக்கிறதுக்கு, இதுலேருந்து இதை அப்படியே ஜாயின் பண்ணிட வேண்டியதான்.
ஆமாம். ம் சரி.
புரியுதா?
ம் சரி.
கட் பண்ணலாமா?
ஆ பண்ணலாம்.
இதில் வந்து உங்களுக்கு சிலவங்க ஓப்பன் வைப்பாங்க. ஓப்பன் வைக்கணும் அப்படின்னா இதிலேருந்து ஒரு மூணு இன்ச்சு வச்சுட்டு ஓப்பன் வச்சுக்கிட வேண்டியது. இது கொஞ்சம் அகலமான நீங்கள் துணி வாங்கிட்டீங்கன்னா கட் பண்ண இந்த இதில் வந்து ஒட்டு போட வேண்டாம். இந்த ஒட்டு இருக்குது பார்த்தீங்களா, இவ்வளோ வரணும். இந்த துணி மடித்து போடும்போது இந்த பதினஞ்சு இன்ச்சு இப்படி வந்துட்டு அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஒட்டு போட வேண்டாம், அப்படியே நீங்கள் தைச்சிக்கிடலாம்.
இதை கூட வச்சுக்கலாம். இதை என்ன பண்ணிடலாம், ஆ
இப்போ இதுக்கு நாலு பீஸ் வரும் தானே?
நாலு பீஸ் ஓட்டு போடணும். இதில் வந்து ஒன்று கட்டையாக இருக்குல்ல, இந்த சைடு மணி
ம்.
எப்படி வரும். இதில் எதுவும் டவுட் இருக்கா?
ஆண்டி இந்த அளவுலாம் எப்படி ஒரு தோராயமாக வைக்கிற அளவுங்களா?
ஆமாம், இது அது எப்படின்னா உங்களுக்கு கீழே வந்து எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் அஞ்சு ப்ளஸ் ஒன்று தான் வரும்.
ஓகே.
சரிங்களா? இப்போ கொஞ்சம் குண்டாக இருக்க ஆட்களுக்குன்னா கால் உள்ளே போகாது உள்ளுக்க.
ம். ஆ.
அப்போ ஒரு ஆறரை நீங்கள் ஆறு ஆறு ஆறரை வச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் உள்ளே போகும்.
ம். ம்.
அப்படி இல்லைன்னா இதுலேருந்து கீழேருந்து மேலே ஒரு மூணு இன்ச்சு எடுத்து ஓப்பன் பண்ணி விட்டுற வேண்டியது. இதுலேருந்து ஒரு பத்து இன்ச்சு எடுத்துக்கிடணும். இது வந்து இப்படி சுருக்கு வைக்கிறதுக்கு
ம். Okay aunty.
இவ்வளோதான்.
அப்போ பத்து இன்ச்சு தான் சுருக்குக்குள்ள?
ஆமாம் ஆமாம்.
டென் இன்ச்சஸ்.
இப்போ இதில் வந்து நம்ம ஒட்டு போடுறதுக்கு என்ன செய்யணும், இப்படி துணியை வச்சுட்டு நீங்கள் என்ன செய்யலாம், உள்ளுக்கு ஒரு ஒரு இன்ச்சு உள்ளே போயிடணும். வச்சுட்டு இதுதான் கரெக்ட் அளவு. இது வரை என்ன செய்யணும், உள்ள நீங்கள் துணியை கொடுத்து தைக்கணும்.
தைக்கணும்.
ஒட்டு போடணும், நாலு ஒட்டு போடணும்.
ம்.
சரியா? இப்போ இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து பட்டி வரும், பட்டி பீஸு. இப்போ நம்ம இங்கே வெட்டியிருக்கோம்ல, இதை நேராக எடுத்து என்ன செய்யலாம், பட்டி போட்டுடலாம்.
ஆமாம்.
இது நார்மலுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னா இதை எடுத்து வச்சுக்கிடுவோம். இதுக்கு மேலே உள்ள பட்டி பீஸ் இது. உங்களுக்கு பட்டி பீஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து ரெண்டு பீஸ் வேணும், ஜா ஜாயின் பண்ணணுன்னா பண்ணிக்கிடலாம். பண்ணணுன்னா இல்லை, பண்ணி தான் ஆகணும். இதில் வந்து ஒம்பது ரூபா ப்ளஸ் ஒன்று தையலுக்கும் சேர்த்து பத்து இன்ச்சு வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அகலம் நீளம் ஒரு இருபத்தி ரெண்டு கூட ஒரு ரெண்டு இன்ச்சு கூட்டுங்க, இருபத்தி நாலு. இப்போ இதை என்ன செய்யலாம், ஆ இது இடுப்பு பட்டி பீஸு, அவ்வளோதான்.
இடுப்புக்கெல்லாம் என்னென்னா கிராஸ் பீஸ் போடக்கூடாது, நேர் பீஸ் தான் போடணும். இதே போல் இன்னொரு பீஸை வெட்டிட்டு ரெண்டையும் ஜாயின் பண்ணி மேலே இடுப்பில் நம்ம வந்து இது பண்ணணும். சரியா? இதை இனி எப்படி தைக்கலான்னு பார்க்கலாமா? இதே போல் ஒரு பீஸு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அந்த நாலு பீஸையும் நாலு ஒட்டு போடணும்ல, அந்த நாலு ஒட்டையும் இப்போ வந்து ஜாயின் பண்ணுதாங்க. ம் இதை தைச்சிட்டு ஒரு படிமான தையல் போடணும். படிமான தையல் ஜாயின் பண்ணிவிட்டு படிமான தையல் போடணும். அப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லா நீட்டாகவும் இருக்கும். சரிங்களா? ஓகே, நாலு பீஸையும் அப்படி போட்டுருவோம்.
ஓகே.
இப்போ நம்ம வந்து இதில் ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணியாச்சா? இப்போ ஃபஸ்ட்டில் தான் நான் ஒரு டைம் சொல்கிறேன். இது வந்து காலுக்கு சாதாரண வந்து இது வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன்று எடுத்துக்கிடுங்க, சிக்ஸு. இதுலேருந்து ஒரு பத்து இன்ச்சு எடுத்துக்கிடுங்க. இது வந்து அந்த சுருக்கு வைக்கிறதுக்கு. சரிங்களா? இப்போது இந்த பாகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொடையில் உள்ள தொடையில் உள்ள அக இது இந்த இது வந்து இந்த அகலம் வந்து இந்த அளவு வந்து இந்த தொடைக்குள்ளது. சரியா? இப்போ இந்த இதில் வந்து நம்ம வந்து இப்போ வடிவத்தில் இப்படி கட் பண்ணுதோம். இப்போ இப்படி நம்ம எக்ஸஸ் எக்ஸஸ் இல்லை.
எக்ஸஸாக உள்ளதா மேடம் இது? ம்.
இப்போ இந்த இது வந்து சீட்டு அளவு.
சீட்டு
சீட்டுனா ரெண்டு காலையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணக்கூடிய இடம். இப்போ புரிஞ்சிச்சா?
புரிஞ்சிச்சு.
ஆ ஓகே, இதுதான் இது. ஏன்னா இதுக்கு மேலே நம்ம பட்டி வந்து ஜாயின் பண்ணுவோம். பண்ணுனா முடிஞ்சு போச்சு. இதில் வந்து ஒரு நாலு பீஸ் நம்ம வந்து ஒட்டு போட வேண்டியது இருந்து இப்போ ஒட்டு போட்டாச்சு. சரியா? இனி இனி வந்து எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். கீழே இருந்து ஒரே தையல் தான், ரெடி. ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இந்த ஒட்டு போடுறது மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டமாக மாதிரி உங்களுக்கு தெரியும். அது கொஞ்சம் அகலமான துணி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒட்டு கூட போட வேண்டாம்.
அதே வேண்டாம்.
ஆமாம், சரிங்களா? இப்போ இது வந்து நம்ம வந்து பட்டி பீஸ் இது இந்த இருக்குல்ல, பட்டி பீஸை முதல்ல தைச்சிக்கிடலாம். இது ரெண்டு பீஸும் எடுத்து வச்சுருக்கோம். சரிங்களா? உங்கள் இடுப்பளவு என்னென்னு சுற்றளவு பார்த்துட்டு நீங்கள் அந்த சுற்றளவுக்கு நே எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கிடுங்க. இப்போது இதில் வந்து நம்ம ஜாயின் பண்ணிடுறோம். ஜாயின் பண்ணதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா நமக்கு நாடா கொடுக்கணும்ல, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே இருங்க, ஒரு இன்ச்சு விட்டு இப்படி போடுறீங்கன்னு வைங்க, ஜாயின் பண்ணுதோம். இதை இது வேறு தையலை கொண்டு வரணும். அதுக்கப்புறம் ஒரு அரை இன்ச்சு விட்டுச்சு அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா இப்படி கொண்டு வந்துட வேண்டியது. புரியுதா? ம். இதை முதல்ல தைச்சிட்டு அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, நான் சொல்லித்தரேன். ஆ, ஒரு இன்ச்சை தை
சொல்லு.
ம் ஆ ஓகே. அதுக்கப்புறம் என்ன என்னென்ன அப்படியே ஊசியை வச்சு ஊசியை அப்படியே தூக்கி ஒரு அரை இன்ச்சு தள்ளி அதுக்கப்புறம் வை, கேப் வரணும். ம் ம் ஆ ஓகே. ஒரு அரை இன்ச்சு மட்டும் விட்டால் போதும், ரொம்ப கேப் விட வேண்டாம். அதுக்கப்புறம் நேராக கீழே அடிச்சிட வேண்டியது. ம்
பிரித்து நாலாக ஒட்டு போட்டோம்ல, அந்த ஜாயிண்ட் பண்ணத இடம், அதை நேராக இங்கே இருந்து இப்படியே தைச்சி இதில் எடுக்கணும். இந்த சைடும் அதுக்கப்புறம் இந்த சைடும். சரியா? இந்த சைடும் இந்த சைடும் இப்படியே இங்கேருந்து தைச்சி இங்கே ரெண்டு சைடும் தை அப்படி டாட் அடித்து வெளியே எடுக்கணும். இதே போல் இந்த சைட்லையும்.
ஓகேவாக்கா?
ம் ம் எப்பவுமே டாட் பண்ணி தான் வெளியே எடுக்கணும்.
ம். இப்படி எடுக்கணும்.
ம் ம் ஆமாம்.
கரெக்டு தானே?
இப்படி எடுத்து இந்த காலில் காலில் ஓர இதை மடக்கி தைச்சிக்கிடணும்.
இது மாதிரி ஓரம் இருக்கா?
ம் இப்படி தைச்சிட்டு ரெண்டு காலையும் இப்படி இப்போ ஒரு கால் தைச்சாச்சு. இனி அடுத்த கால் இதே போல் மடக்கி தைச்சிக்கிட வேண்டியது. இப்போ ரெண்டு காலையும் கீழே மடக்கி ஒரு இன்ச்சு போல் மடக்கி கீழே தைச்சாச்சு.
இப்போ இது என்ன பண்ணோன்னா அந்த ரெண்டு காலையும் அப்படி ஒன்றா வச்சு இந்த காலில் ஆரம்பித்து அந்த காலில் முடிக்கணும். அப்படியே நேராக ஒரு தையல். இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ண இடத்துல அதில் ஒரு டாட் மாதிரி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே வேறு கொண்டு வந்துடுங்க. அவ்வளோதான். இந்த கல்லை ஆரம்பித்து அந்த கல்லை முடிக்கணும். கரெக்டாக கீழே அந்த அஞ்சு இன்ச்சு விட்டோம்ல, அஞ்சு ப்ளஸ் ஒன் ஒரு இன்ச்சு விட்டுட்டு அந்த அஞ்சு இன்ச்சிலேருந்து அப்படியே நேராக அடித்து கொண்டு வர வேண்டியது. பேக் பீஸு. இப்போ ரெண்டு காலையும் நம்ம இணைச்சாச்சு. இப்போ மேலே பட்டி மட்டும் நம்ம என்ன செய்யணும்னா ஜாயின் பண்ணணும். மேலே அந்த பட்டி பீஸு. இப்போ நம்ம வந்து அப்படியே அந்த பீஸை மேலே பட்டி பீஸை அப்படியே ஜாயின் பண்ணுதோம். கரெக்டாக வச்சு அப்படியே ரவுண்டாக ஒரு அடி.
முடியுதோ? இது கொஞ்சம் துணி கூட இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு சுருக்கு வச்சு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ஜாயின் பண்ணிக்கிடலாம். முடியுதோ? இதில்
ம்.
கொஞ்சம் எக்ஸஸாக துணி இருந்துச்சுன்னா அப்படி உள்ள ஒரு சுருக்கு வச்சிடுங்க, அவ்வளோதான். தைச்சாச்சு, இப்போ ஜாயின் பண்ணியாச்சு.
மேலே கயிறு வைக்கிறதுக்கு சொல்லுக்கா. ம்.
பட்டி எப்படி அது நாடா போடுது, அந்த பட்டி நாடா பட்டி எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத ஏற்கனவே ஒரு வீடியோவில் வேறு மாதிரி கேட்டிருந்தேன். இது ஒரு மெத்தடு. ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு என்ன மெத்தடில் ஈஸியாக தைக்க முடியுமோ அப்படி தைச்சிக்கிடுங்க. வச்சுட்டு மேலே கொஞ்சம் நாடாக்கு அப்படி தைங்க. அப்படி ரவுண்டாக சுற்றி ஒரு அடி. இது இப்படியும் அடிக்கலாம், அல்லது என்ன பண்ணலாம், முதல்ல இந்த பட்டி மேலே உள்ள நாடா பட்டியெல்லாம் அடிச்சுட்டு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பொருத்தலாம். இது வந்து இப்படி ஜாயின் ப இது வந்து பொருத்திட்டு ஒரு சைடு மட்டும் ஓப்பனாக வச்சு கடைசியில் நம்ம என்ன செய்யலாம், இப்படியும் நாடாவுக்கு அடிக்கலாம். ரெண்டு மெத்தட் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன். உங்களுக்கு அந் அந்த மெத்தட் பிரகாரம் நீங்கள் தைக்கிறதா இருந்தாலும் தைக்கலாம், அல்லது இதன் பிரகாரம் தைக்கனாலும் தைக்கலாம். எது உங்களுக்கு ஈஸியோ அதை நீங்கள் வந்து பண்ணுங்க. இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து தையல்.
கொஞ்சம் ஒரு இன்ச்சு மேலேருந்து கீழே இறக்கி அந்த நாடா போடுறதுக்காக விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கீழே இறக்கி ஒரு ஜாயின் பண்ணிடுங்க. அவ்வளோ.
இப்போ தைச்சி முடிச்சாச்சு. இவ்வளோ தான். இனி நாடா போட்டிங்கன்னா முடிஞ்சு. நாடா அடிக்கனாலும் அடிச்சுக்கிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கடையில் ரெடிமேடியாக ரெடிமேடாக கிடைக்க அதை வாங்கி நீங்கள் போட்டுக்கிடலாம். ம் நம்ம இப்போ வந்து கேதரிங் பேண்ட் தைச்சி முடிச்சிட்டோம். எப்படி கட் பண்ணதுங்கிறத நீங்கள் ஈஸியாக கற்றுப்பீங்கன்னு நினைக்கேன். எப்படி தையல் தைச்சோம் அப்படிங்கிறத நீங்கள் கற்றுப்பீங்க அப்படின்னு நினைக்கேன். தைச்சு பாருங்கள், சரிங்களா? அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். பாய்.